நண்பர்களே வணக்கம். Anbudan Natarajan. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கொய்யா மரத்துக்கு போகிறோம். கொய்யா பழம் பிடுங்கலாம்னு பார்த்தா பூரா காய்தே இருக்குது, பழத்தையவே காணோம். தேடி பார்த்தேன், எங்கேயோ ஒரு பழம் இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. ரைட், பார்த்தீங்களா? கிள்ளி பார்த்தேன், கொஞ்சம் லைட்டாக பழுத்திருக்கு, பிடுங்கிடுவோம். அப்படியே போய் நெகா மரத்தை பார்ப்போம், ஏதாவது காய் இருக்கா அப்படின்ட்டு. பார்த்தா நிறையா காய் இருக்குது. பார்த்தீங்களா? பழம் பிடிச்சிருக்கு. பார்த்தீங்களா? இந்த வருஷம் காய் பிடிச்சிது பாருங்கள். ஒரு வாதிலை மட்டும் காய் நிறைய பிடிச்சிருக்கு, ஆனால் பழம் மட்டும் காணோம். இங்கே பாருங்க, ஒன்று ரெண்டு தான் தெரியுது. கீழே வந்துருக்கான்னு பார்ப்போம்னா கீழே ஒன்றையும் காணோம், ஒன்றுமே இல்லை. உங்கள் தோட்டத்தில் இந்த மாதிரி ஏதாவது பழங்க இருந்தால் கமெண்டில் போட்டுவிடுங்க. Thank you.